இந்த புது பாத்திரத்தோட சில்வர் பாத்திரத்தோட விலை வந்து 500 ரூபா வருங்க. சில்வர் பாத்திரம் ஓட்டை ஆயிடுச்சுன்னா, இது பாருங்கள், இதில் ஒரு ஓட்டை இருக்குது, மார்க் பண்ணியிருக்கேன். சில்வர் பாத்திரம் ஓட்டை ஆயிடுச்சுன்னா அதை எப்படி அடைக்கணும் அப்படின்ற வழிமுறையை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அரால்டிக்கு இது வந்து 2 டியூப் இருக்கும். ஹார்ட்வேர்ஸ் கடையிலும் இல்லை எலக்ட்ரிக்கல் கடையிலும் இது கிடைக்கும். இது வந்து ஒரு 13 கிராமு, 2 டியூப் இருக்கும், 13 கிராமு. இதோட விலை 65லேருந்து 70 ரூபா வரும். MRP 70 ரூபா போட்டிருக்கு. இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி நம்ம அந்த ஓட்டையை நம்ம அடைக்க போகிறோம். இது வந்து ஸ்லோவாக தான் காயிற கம்மு. இதில் அரால்டிக்கில் வந்து ஸ்பீடாக காயிற கம்மும் இருக்குது. உங்களுக்கு அது வேணால் அதை வாங்கிக்கலாம், இல்லாட்டி இது வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ எப்படி நான் உங்களுக்கு இந்த ஓட்டை அடைக்கிறதுன்றதை காட்ட போகிறேன். ஒரு ட்ராப் போதுங்க. இது ஒரு ட்ராப்பும் அது ஒரு ட்ராப்பும் போட்டிங்கன்னா போதும். ஒரு ஒரு எம்எல் போதும். சின்ன ஓட்டை தான், ஒரு ஒரு எம்எல் போதும். இது வந்து சின்ன ஓட்டையும் அடைக்கும், பெரிய கிராக்கையும் அடைக்கும். இதை நல்லா அந்த அரால்டிக்கை நல்லா மூடி எடுத்து வச்சிங்கன்னா அடுத்த வாட்டி நீங்கள் வேறு பிளாஸ்டிக்கு, அலுமினியம், பித்தளை பாத்திரத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. ரெண்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா நல்லா மிக்சிங் ஆகி ஒரு பேஸ்ட்டு கிடைக்கும். அந்த பேஸ்ட்டை நம்ம ஒட்ட போகிறோம் அந்த ஹோல்ஸில். அந்த இடத்துல மட்டும் போடுங்க, லீக் ஆகாத அளவுக்கு போடுங்க. இப்போ பேஸ்ட்டு நல்லா அப்ளை பண்ணியாச்சு. இது ட்ரை ஆகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் ஒரு 10 ஹவர்ஸு எந்த இடத்துல ஹோல்ஸ் இருக்குதோ அந்த பொசிஷன்லேயே வச்சிங்க, அப்போ ஒழுகாது. அப்படியே நல்லா ட்ரை ஆகட்டும். இன்றைக்கி வச்சுட்டு கூட நாளைக்கு கூட நீங்கள் எடுத்து அந்த பாத்திரத்தை யூஸ் பண்ணலாம். இதை வந்து உள்ளே கூட நீங்கள் பேஸ்ட்டு கம் போடலாம். நம்ம சமைக்கிற பாத்திரம்னால வெளியே போட்டால் கூட போதும். ரொம்ப நாளைக்கு இது வந்து உங்களுக்கு ஹோல்ஸு அடைஞ்சி எதுவுமே லீக் ஆகாமல் இருக்கும். இது சுடு தண்ணி வைக்கலாம், நீங்கள் சமைக்கலாம். அடுப்பு ஃப்ளேம் பட்டாலும் ஒன்றும் ஆகாது. நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்லேயும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். இது காஞ்ச பிறகு உங்களுக்கு நான் காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். இது ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சாச்சுங்க. நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இனிமேல் நீங்கள் தைரியமாக சமைக்கலாம். உங்களுக்கு வேணால் நான் தண்ணி ஊற்றி காட்டுறேன், லீக் ஆகுதா இல்லையான்றத தண்ணி ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். இந்த முக்கால் பக்கம் தண்ணி ஊற்றியாச்சுங்க. லீக் இருக்கா பார்ப்போம். இவருங்க ஃபுல்லாக தண்ணி இருக்குது, ஒரு சொட்டு லீக் கூட இல்லை. பார்த்தீங்கன்னா தெரியும்.
பார்த்தீங்களா? அதனால் இது வந்து யூஸ் பண்ணி பாத்திரங்களை நீங்கள் பயன்படுத்துங்க. கடையிலலாம் போட்டிங்கன்னா 20 ரூபா 25 ரூபாய்க்கு மேலே காசு தர மாட்டானுங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.